ஜனநாயகன் திரைப்படம் மிகப்பெரிய சவால்களை சந்தித்துக் கொண்டிருக்கு. பாலகிருஷ்ணா அவருடைய தெலுங்கு படமான பகவந்த் கேசரிய முன்வைத்து சோசியல் மீடியாவில் இந்த ஜனநாயகன் திரைப்படத்தை ட்ரோல் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அது மட்டுமல்ல, இன்னைக்கு வரைக்கும் அதற்கு சென்சார் கிடைக்கல. இந்த நேரத்தில் சிவகார்த்திகேயனுடைய பராசக்தி திரைப்படத்திற்கு ஏகப்பட்ட எதிர்பார்ப்புகள் உருவாகி இருக்கு. அதனுடைய வியாபாரம், ரசிகர்களுடைய எதிர்பார்ப்பு, இது எல்லாமே ஜனநாயகன் திரைப்படத்தை ஓவர்டேக் பண்ணிட்டு போகுது. விஜய் அவர்களுடைய அரசியல் அபிலாசைகளை ஏந்தி வரக்கூடிய ஜனநாயகன் திரைப்படம் அவருடைய அரசியல் கனவுகளை நிறைவேற்றுமா, இல்லைன்னா அதை தகர்க்கக்கூடிய வேலையை செய்யுமா அப்படிங்கிற பேசுபொருள்கள் எல்லாம் உருவாகி இருக்கிறது. என்ன நடந்து கொண்டிருக்கிறது ஜனநாயகன் திரைப்படத்தை சுற்றி பார்ப்போம் காணொலி. இந்த ஜனநாயகன் திரைப்படம் அரைச்ச மாவு அப்படின்னு சொல்லி ஒரு ட்ரோல் போயிட்டுருக்கு. பலரும் அதை பேசிட்டு இருக்கிறாங்க. திரைப்படத்துறையை சார்ந்தவர்கள், விமர்சகர்கள் எல்லாரும் பேசிட்டு இருக்கிறாங்க. சோசியல் மீடியாவில் அதுதான் இன்னைக்கு பெரிய அளவுக்கு பேசப்படுகிறது. பகவந்த் கேசரி அப்படிங்கிற பாலகிருஷ்ணாவினுடைய திரைப்படம் 2023 வெளிவந்தது. அந்த திரைப்படத்தை ரீமேக் பண்ணி தான் இதை உருவாக்கி இருக்கிறாங்க அப்படிங்கிறது நமக்கு ட்ரெய்லர் பார்த்த உடனே தெளிவாகிறது. ஆனால் பகவந்த் கேசரியே 2-3 திரைப்படங்கள் மாறி அந்த கதையை வச்சு உருவாக்கப்பட்ட திரைப்படம் தான். இந்த படத்துக்கு முன்னால மலையாளத்துல பிரேம் நசீர் அவர்கள் நடித்து இதே கதையோட 1965 ஒரு திரைப்படம் வந்திருக்கு. பிறகு என்னன்னு சொன்னா இதை ஹிந்தியில எடுக்கிறாங்க. இப்படி பல மொழிகள்லாம் மாறி கடைசியாக பகவந்த் கேசரியாக உருமாறி தேஞ்சு சின்னாபின்னமான கதையை எடுத்து தான் விஜய் அவர்கள் ஜனநாயகனாக இப்போ தந்திருக்கிறார். சரி, அது ஒரு வழக்கமான கதை மாதிரி தான் இருக்குது. அதனுடைய ட்ரெய்லர் எல்லாம் பார்த்தாச்சுன்னு சொன்னான். இப்போ இதற்கு போட்டியாக வரக்கூடிய பராசக்தி திரைப்படம், இந்த இரண்டுமே பார்த்தா நமக்கு தெரியும் 1960-65 காலகட்டத்தில் எப்படி ஒரு அரசியல் சூழல் தமிழகத்தில் இருந்ததோ அதை பிரதிபலிக்கிற மாதிரியே இந்த கதை அம்சங்களும் இந்த திரைப்படங்களும் இருக்கிறத நம்மளால் உணர முடியும். இப்போ பராசக்தியை பொறுத்தளவில் 1952 கலைஞர் அவர்கள் வசனம் எழுதி வெளிவந்த திரைப்படம், சிவாஜி கணேசனோட திரைப்படம், மிகப்பெரிய சலனங்களை சமூகத்தில் உருவாக்கின திரைப்படம். இன்னும் சொல்ல போனால் திராவிட சித்தாந்த கருத்துக்களை எல்லாருடைய மனங்கள்லையும் தமிழகம் முழுக்க பரவ வைத்ததில் மிக முக்கிய பங்கு வகித்த திரைப்படம். அதற்கு பிறகு அண்ணா அவர்கள், கலைஞர் அவர்களுடைய வருகை, அவர்கள் எந்த கொள்கையை பேசினாங்களோ, கடவுள் மறுப்பு மட்டுமல்ல, இந்தி எதிர்ப்பு, தமிழ் மொழி மீதான பற்று, இதையெல்லாம் முன்வைத்து அவர்கள் செய்த அரசியல், அதன் மூலமாக Dravida Munnetra Kazhagam ஆட்சிக்கு வந்தது. இன்னைக்கு வரைக்கும் அந்த எதிர்ப்பு அரசியலை தொடர்ந்து இவர்கள் பின்பற்றி கொண்டிருப்பது. தமிழக மக்கள் பெரும்பாலும் அந்த மனநிலையில தான், அந்த உளவியல்ல தான் ஒவ்வொரு எலெக்ஷன்லேயே வந்து ஓட்டு போடுறாங்க. இன்னைக்கு வரைக்கும் மும்மொழி கொள்கையை திணித்து கொண்டிருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சி, அதை வலிமையாக எதிர்க்கக்கூடிய தமிழர்கள், இல்லைன்னா திராவிட சித்தாந்த அரசியல்வாதிகள், இப்படி தான் இந்த அரசியல் வந்து பின்னப்பட்டிருக்கு. அரசியலுடைய போக்கு அப்படி தான் இருந்து கொண்டிருக்கு. இப்போ இந்த ஜனநாயகன் திரைப்படத்தை எடுத்துக்குவோம். ஜனநாயகன் திரைப்படத்தில் கடைசியில் ஒரு காட்சி, அந்த ட்ரெய்லரில் வந்து சாட்டையை சுழற்றிட்டு விஜய் அவர்கள் வரார். அரசியல்வாதிகள்லாம் ஒரு இதில் கூடி அங்கங்கே செதறாங்க. தலைவர் வந்து வீசி அடிக்கிறார். இது சரியாக எம்ஜிஆர் அவர்களுடைய பிம்பத்தை நமக்கு நினைவூட்டுற மாதிரி இருக்கு. இப்போ விஜய் அவர்களுடைய இந்த பிம்பம் அரசியலுக்கு வர்றாரு, அது வேற விஷயம். ஆனா விஜய் அவர்களுடைய பிம்பம் எப்படி கட்டி உருவாக்கப்பட்டது அப்படிங்கிறது நம்ம ஏற்கனவே பேசியிருக்கிறோம். வெறும் சினிமா பலத்தோடு கட்டி உருவாக்கப்பட்ட ஒரு பலமாக அந்த ஒரு மகிமை, அவரை சுத்தி உருவாக்கப்பட்ட இருக்கக்கூடிய ஒரு கிரேஸ் இருக்குல்ல, அது வெறும் திரைப்படத்தின் மூலமாக உருவாக்கப்பட்டது. சமூக பணி மூலமாகவோ அரசியல் நிலைப்பாடு மூலமாகவோ அவர்களுடைய கொள்கை சார்ந்தோ ஏற்படுத்தப்படவில்லை. என்னன்னா இன்னைக்கு வரைக்கும் விஜய் அவர்களுடைய கொள்கை என்ன அப்படிங்கிறது தெரியாது. உங்களுடைய கொள்கை என்னன்னு கேட்டா அம்பேத்கர், பெரியார் உட்பட அவருடைய பின்னால இருக்கக்கூடிய தலைவர்களை மட்டும் காட்டுறாங்க. அவர்கள் என்ன சொன்னார்களோ அதுதான் எங்களுடைய கொள்கை. எங்களுடைய கொள்கை எதிரி பாஜக. அப்போ அந்த பாஜகவை எதிர்த்து இன்னைக்கு வரைக்கும் ஒரு விஷயமும் அவர்கள் பேசல, அவர்களுடைய அரசியல் நிலைப்பாடை வந்து உறுதிப்படுத்தலை. பாஜக இங்கே எடுக்கக்கூடிய அரசியல் முடிவுகள், சமூக சிக்கல்கள், அவர்களுடைய முதலாளியாக இருக்கக்கூடிய RSS செய்யக்கூடிய அட்டூழியங்கள், அதை எதிர்க்கிறது. இதில் எல்லாம் எந்தவித தெளிவையும் இல்லைன்னா அதை எதிர்த்து அரசியல் செய்யக்கூடிய வேலையை விஜய் அவர்கள் இதுவரைக்கும் பண்ணலை. சரி, இந்த பக்கம் வரும் பராசக்தி. பராசக்தி ஏற்கனவே சொன்ன மாதிரி மொழி அரசியலை 1960-65 காலகட்டத்தில் தமிழகம் என்ன சூழலில் இருந்தது, தமிழகத்தில் திணிக்கப்பட்ட இந்தி மொழி, அதை எதிர்த்து இங்கே என்ன அரசியல் செய்யப்பட்டது, அந்த கதையினுடைய அடித்தளத்தில் கட்டி எழுப்பப்பட்ட உருவாக்கப்பட்ட திரைப்படமாக பராசக்தி திரைப்படம் இருக்கிறது. அப்போ எதிரும் புதிருமாக நீங்க கலைஞர் ஒரு பக்கம் நிற்கிறாரு, எம்ஜிஆர் அவர்கள் ஒரு பக்கம் நிற்கிறார். சரியாக இங்க 1965 அரசியலை முன்வைக்கிற மாதிரி ஒரு அந்த வரலாறு திரும்புகிற மாதிரி ஒரு நிகழ்வு வந்து இப்போ நடந்துட்டு இருக்கு. அப்போ இந்த ரெண்டு படங்களுமே யாருக்கு எதிர்ப்பானது அப்படிங்கிறத நம்ம பார்த்தாச்சுன்னு சொன்னா தெரியும். இப்போ பராசக்தியை பொறுத்தளவில் பாஜகவுக்கு எதிரான நிலைப்பாடு அதில் இருக்கும், நிச்சயமாக இருக்கும். அதில் மாற்று கருத்து இல்லை. நான் அவர்களுடைய வசனம் எப்படி இருக்குது, சுதா கொங்கரா இன்னும் 2 நபர்கள் வந்து இந்த திரைப்படத்திற்கு வசனம் எழுதியிருக்கிறாங்க. இந்த பாஜகவை சீண்டுகிற மாதிரி இல்லைன்னா இந்த மொழி திணிப்பை எதிர்க்கிற மாதிரி எந்த அளவுக்கு வலிமையாக கதை ஓட்டங்கள் பின்னப்பட்டிருக்கு, கதை வசனங்கள் எழுதப்பட்டிருக்கு அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பொறுத்திருந்து பார்க்கணும். அது படம் வெளியே வரும்போது தான் நமக்கு தெரியும். ஆனாலும் இந்த திரைப்படத்தினுடைய அடிநாதம், கதை அப்படிங்கிறதெல்லாம் ஆரிய இந்த பார்ப்பனிய இல்லை என்றால் பாஜகவினுடைய அந்த அரசியலை எதிர்த்து தான் இருக்கும். இன்னும் மொழி அரசியலை எதிர்த்து இருக்கும் அப்படிங்கிறது திண்ணம். அன்னைக்கு நூற்றுக்கணக்கான நபர்கள் வந்து இந்த மொழிக்காக தங்களுடைய இன்னுயிரை ஈந்தார்கள். அந்த கால சூழ்நிலையை எடுத்துட்டு வந்தாலே அது யாருக்கு ஆபத்தானது, யாருக்கு எதிரானது அப்படிங்கிறது தெள்ள தெளிவு. அப்போ திமுகவை பொறுத்த அளவில் ஆகாஷ் பாஸ்கரன் திமுகவை சார்ந்த நபர், அவர்களுடைய கலைஞர் அவர்களுடைய குடும்பத்தை சார்ந்தவர். அவர் தான் இந்த திரைப்படத்தை தயாரிக்கிறாரு. திரைப்படத்தை கொண்டு வர்றது அவர்கள் தான். அவங்க சரியான ஒரு அரசியல் தெளிவோடு இந்த திரைப்படத்தை வந்து முன்வைக்கிறாங்க. 2026 எலெக்ஷனுக்கு இது ஒரு பிரச்சார பொருளாக இருக்கும். சரி, மறுபக்கம் பார்த்தோம்னு சொன்னால் ஜனநாயகன் திரைப்படம். அந்த ஜனநாயகன் திரைப்படம் வழக்கமான ஒரு கதை. ஒரு பொண்ணு அனாதையாக நிர்கதியாக நிற்கக்கூடிய ஒரு சிறு பெண் பிள்ளையை வந்து விஜய் அவர்கள் இல்லைன்னா நம்முடைய பகவந்த் கேசரி அவர்கள் எடுத்து வளர்த்துறார். அவருடைய வாழ்க்கையே தியாகம் பண்ணி அந்த பொண்ணு வந்து சிங்கப்பெண்ணாக உருவாக வேண்டும், பெண் எப்படி வந்து வலிமையாக சமூகத்தில் இருக்கணும், அப்படிப்பட்ட வசனங்கள்லாம் வருதுன்னு வைங்களேன். அப்போ ஒரு பெண்ணுக்காக தன்னுடைய வாழ்க்கையே அர்ப்பணிக்கிறாரு. கடைசியில் வந்து வழக்கம் போல வில்லன் வராரு. வில்லன் வந்து இங்கே பல்வேறு விஷயங்களை வழக்கமாக செய்வார். நாசகார வேலையை செய்கிறது, கைப்பற்றுறது, இப்படிப்பட்ட பல்வேறு விஷயங்களை வந்து பண்ணுவார்ல. அதை தகர்க்கக்கூடிய விஷயத்தை விஜய் அவர்கள் இல்லைன்னா பகவந்த் கேசரி அவர்கள் பண்ணுவார். இதில் நமக்கு தெரியும், டிவிகே வந்து அவருடைய கட்சி தமிழக வெற்றி கழகம், இவருடைய பேரும் வந்து டிவிகே அப்படின்னு சொல்லி வருது. அப்போது இந்த படம் மூலமாக தன்னுடைய அரசியலை நிறுவுவதற்கு இதை வந்து ஒரு கருவியாக நிச்சயமாக விஜய் அவர்கள் பயன்படுத்துகிறார். திரிக்கக்கூடிய அரசியல் வசனங்கள் இருக்கும், அதுல எந்த விதமான மாற்றமும் இல்லை. ஆனா ஏன் இந்த படத்திற்கு இன்னைக்கு வரைக்கும் சென்சார் வழங்கப்படவில்லை அப்படிங்கிற கேள்விகள் இருக்கு. நம்ம இந்த காணொலியில பேசுற வரைக்கும் அந்த திரைப்படத்திற்கு சென்சார் சர்டிபிகேட் சான்றிதழ் வந்து கொடுக்கப்படலை. வழக்கமாக விஜய் அவர்களுடைய அரசியல் நிலைப்பாடு இங்கே இருக்கக்கூடிய திமுக அரசை எதிர்ப்பது தான். எங்களுடைய கொள்கை எதிரி பாஜக அப்படின்னு சொன்னா கூட நேரடியாக அவர்களுடைய வெளிப்பாடு, அவர்கள் பேசக்கூடிய அரசியல் எல்லாமே திமுகவுக்கு எதிரானது தான். இன்னும் சொல்ல போனால் இந்த சென்சார் வந்து ஜனநாயகனுக்கு வழங்கப்படாததை முன்வைத்தும் இவர்கள் பேசுறது திமுகவுக்கு எதிராகத்தான் பேசுறாங்க. அதாவது சென்சார் போர்டு மத்திய அரசாங்கத்தினுடைய கைகளில் இருக்கக்கூடியது. அவர்கள் என்ன நினைக்கிறார்களோ, அவர்களுடைய சித்தாந்தங்கள் என்னவோ அதன்படி தான் இப்போ பல்வேறு விஷயங்கள் இங்கே நடந்துட்டு இருக்கு. இன்னும் சொல்ல போனால் இங்கே இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களுக்கு எதிராக வரக்கூடிய திரைப்படங்கள், இந்த காழ்ப்புணர்ச்சியை உருவாக்கக்கூடிய திரைப்படங்கள், இந்து பெருமைவாதத்தை இல்லைன்னா இஸ்லாமியர்களுக்கு எதிரான இந்த தீவிரவாதம், இந்த விஷயங்கள்லாம் இருக்குல்ல, இதை எடுத்துட்டு வரக்கூடிய திரைப்படங்களுக்கு இவர்கள் ஆதரவு அளிப்பதும் எந்த விதமான சிக்கலும் இல்லாமல் சென்சார் சான்றிதழ் கொடுப்பதும் தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கு. அது மட்டுமல்ல, மத்திய அரசாங்கம் இந்த மாதிரியான திரைப்படங்களுக்கு அவார்டு கொடுக்கறத கண்கூடாக நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இப்படி ஒரு சப்போர்ட் அரசியல் ரீதியாகவும் பொருளாதார ரீதியாகவும் மத்திய அரசாங்கம் பாஜக வந்து பண்ணிட்டு இருக்கு. இந்த நேரத்தில் விஜய் அவர்களுடைய இந்த திரைப்படத்தை எதிர்க்க வேண்டிய தேவை இந்த சென்சார் போர்டுக்கு எதற்காக வந்தது? ஏற்கனவே தவெகவினுடைய தலைவர் நிர்மல்குமார் அவர்கள் சொன்னது போல டிசம்பர் 19ஆம் தேதியே நாங்கள் இந்த திரைப்படத்தை கொடுத்துட்டோம். அவங்க பார்த்துட்டு சில காட்சிகளை நீக்க சொன்னாங்க, சில வசனங்களை மியூட் பண்ண சொன்னாங்க, அதெல்லாம் செய்து கொடுத்துட்டோம். இருந்த பிறகும் இதுவரைக்கும் அந்த திரைப்படம் சென்சார் சான்றிதழ் வழங்கப்படலை. என்ன காரணம்? என்னுடைய பின்னணியில் இருக்கிறது யாரோ அப்படிங்கிற மாதிரி அவருடைய அறிக்கை இருந்தது. எப்படி இந்த எஸ்ஐஆருக்கு எதிராக இவர்கள் வந்து போராட்டம் நடத்தினாங்களோ அது மாதிரி தான் இது இருக்கு. நீங்க யார் இருக்காங்க அப்படிங்கிறத வலிமையாக சொல்லுங்க. நாங்கள் கண்டிக்கிறோம், இது ஜனநாயக படுகொலை, ஒரு படைப்பை வந்து நீங்கள் முடக்குவது சரியல்ல அப்படிங்கிறத தெளிவாக பேசுங்க. அந்த தெளிவும் இல்லை. அந்த பழியையும் தூக்கி இங்கே இருக்கக்கூடிய திமுக அரசு மீது போடுறாங்க. அப்போ தெரியாத மக்கள் இதை பற்றி இந்த சென்சார் போர்டு யாருடைய கைவசம் இருக்கு, யார் இதுக்கு சென்சார் வழங்குவார்கள், இப்படி தெரியாத மக்கள் குழம்பி போவாங்க. நிச்சயமாக திமுக தான் இந்த சதி வேலைகளை எல்லாம் பின்னால் இருந்து பண்ணுது அப்படிங்கிறத அவர்கள் புரிந்து கொள்வார்கள் தவறுதலாக. இது இப்படிப்பட்ட ஒரு பார்வையை உருவாக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில ஜனநாயகன் திரைப்படம் வெற்றி பெறுமா, மக்களுடைய ரசிகர்களுடைய பேராதரவை பெறுமா அப்படிங்கிற மிகப்பெரிய கேள்விகள் எழுந்திருக்கிறது. என்னன்னா, ஒரு தெரியாத கதை, இந்த கதையினுடைய விஷயம் எப்படி இருக்கும், சொல்லப்படாத கதை, மறைத்து சொல்றது இருக்குல்ல. இப்போ தக் லைஃபு இது மாதிரி பல்வேறு திரைப்படங்கள், ரஜினி அவர்களுடைய கடைசியாக வந்த கூலி திரைப்படம், இதை அனுமானிக்கிறது, ஒரு எதிர்பார்ப்பை உருவாக்குறது. அப்படிப்பட்ட ஒரு எதிர்பார்ப்பு இந்த திரைப்படத்தில் இருக்கான்னு கேட்டால் ஏற்கனவே இருந்தது. ஆனால் இந்த ட்ரெய்லர் வெளிவந்த பிறகு பகவந்த் கேசரி திரைப்படத்தை தான் இவர்கள் அச்சு பிசகாமல் அப்படி எடுத்திருக்கிறாங்க அப்படின்னு சொன்ன பிறகு இந்த திரைப்படத்திற்கான எதிர்பார்ப்பு குறைந்திருக்கிறது. இன்னும் சொல்ல போனால் இதை ஒரு கேலியாக சமூக வலைதளங்களில் பேசப்படக்கூடிய ஒரு விஷயமாக இது உருவாகி இருக்கிறது. சரி, இந்த வகையில் இந்த திரைப்படம் வந்தால் வெற்றி பெறுமா கவருமா அப்படின்னு சொன்னால் நிச்சயமாக அதை இப்போ சொல்கிறதுக்கு முடியாது. ஏன்னா தக்லைஃப் மாதிரியான திரைப்படங்கள் மிகப்பெரிய அளவில் அதனுடைய ஆடியோ லான்ச்சாக இருந்தாலும் சரி, அதனுடைய பாடல்களாக இருந்தாலும் சரி, அதற்கான வரவேற்பாக இருந்தாலும் சரி, திரைப்படம் வர்றதுக்கு முன்னால் ஏகப்பட்ட விஷயங்கள் இப்படி நடந்தது. கோடிக்கணக்கான மக்கள் வந்து அந்த திரைப்பட இதுகளெல்லாம் பார்த்தாங்க, பாடல்களை பார்த்தாங்க அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு தெரியும். இப்போ ஜனநாயகன் திரைப்படத்தையும் பராசக்தி திரைப்படத்தையும் ஒப்புமைப்படுத்தினா ஜனநாயகன் திரைப்படத்தை தாண்டி பராசக்தி திரைப்படத்திற்கு ஒரு முக்கியத்துவம் உருவாகி இருக்கு. அதனுடைய கதை அம்சமாக இருந்தாலும் சரி, அதனுடைய பாடல்களை பார்க்கிறவர்களாக இருந்தாலும் சரி, ஏகப்பட்ட விஷயங்கள் உருவாகியிருக்கு. அந்த ட்ரெய்லரை பார்க்குறவங்க பராசக்தி திரைப்படத்தினுடைய ட்ரெய்லரை 4 கோடிக்கு மேற்பட்ட நபர்கள் வந்து பார்த்துருக்குறாங்க. ஆனால் ஜனநாயகன் திரைப்படத்தினுடைய ட்ரெய்லரை வந்து 4 கோடிக்கு குறைவான நபர்கள் தான் பார்த்துருக்குறாங்க. இந்த கணக்குகள் முன்ன பின்ன மாறும். இது ஒரு நாளைக்கு முன்னால் உள்ளது. இன்னைக்கு அதனுடைய நிலை என்ன அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. இதில் என்ன அரசியல் இருக்குது, இதை பரப்பப்படுகிறதா, இல்லைன்னா இந்த கணக்குகளில் ஏதாவது பிரச்சனை இருக்கா, இதில் ஏதாவது தில்லாலங்கடி வேலைகள் வந்து பண்ணப்பட்டிருக்கிறா அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு தெரியாது. ஆனால் இதை வச்சு நமக்கு வந்து கணக்கிட முடியாது. பராசக்தி தான் நல்லபடியாக ஓடும், ஜனநாயகன் திரைப்படம் நல்லபடியாக ஓடாது அப்படிங்கிறதெல்லாம் சொல்ல முடியாது. ரசிகர்களுக்கு கனெக்ட் ஆகிற மாதிரி, ரசிகர்கள் விரும்புகிற மாதிரி கதை அம்சங்கள், அந்த வசனங்கள் இதெல்லாம் இருந்தாச்சுன்னு சொன்னால் நிச்சயமாக ஜனநாயகன் திரைப்படம் கொண்டாடப்படும், ரசிகர்கள் வந்து பார்ப்பாங்க அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்றமும் இல்லை. ஆனாலும் இப்படி நிகழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த சூழ்நிலைகள்லாம் என்ன ஆகுமோ ஜனநாயகன் திரைப்படம் அப்படிங்கிற ஒரு பார்வையை உருவாக்கி இருக்கு அப்படிங்கிறது தான் நம்ம பார்க்க வேண்டியது இருக்குது. வரக்கூடிய நாட்களில் நம்ம பார்ப்போம். இன்னும் சில நாட்கள் தான் இருக்கிறது. இந்த திரைப்படத்திற்கான சென்சாரு, இந்த திரைப்படம் வெளிவந்து அது ஓடக்கூடியது. இதை பற்றி நாம் தொடர்ந்து பேசலாம். மீண்டும் ஒரு காணொலியில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.